அத்தியாயம் 163, மித்திரில் கவசம் பாகம் 3. மித்ரில் அடித்தள கவசத்தால் உருவாக்கப்பட்ட மந்திர பாதுகாப்பு திரை கூட புனித ஆன்மீக அடுப்பின் இழுக்கும் திறனை தடுக்க முடியவில்லை. கவு இஞ்சி தன் முகத்தை மறைத்திருந்த கவசத்தின் பின்னால் சற்று அதிர்ச்சியுடன் தோற்றமளித்தான். அவன் பார்வையில் புனித நெருப்பின் தாக்குதலை நேரடியாக எதிர்கொண்ட லாங் ஹாவ்சென் தன் போராடும் உற்சாகத்தை முற்றிலும் இழந்திருக்க வேண்டும். ஆனால் அவன் இன்னும் எப்படி தன் புனித ஆன்மீக அடுப்பை தூண்ட முடிந்தது? ஆனால் லாங் ஹாவ்சென் உண்மையில் தன் உற்சாகத்தை இழந்துவிட்டானா? இல்லை. அதே நேரத்தில் அவன் குழுவினர் தங்கள் மிக சக்திவாய்ந்த தாக்குதல்களை தொடங்கினர். அவனிடமும் ஒரு மாற்றம் தோன்றியது. அவன் உடல் முழுவதும் ஒளியால் ஊடுருவி புழுதியாக மாறியது. பிரகாசமான தங்க நிற நெருப்பு அவன் உடலில் இருந்து எழுந்து அவனது தங்க நிற கண்கள் ஒரு அற்புதமான ஒளியை வெளியிட்டன. வெளியில் இருந்து பார்த்தால் அவன் முன்பு கவு இஞ்சி பயன்படுத்திய பிரகாச உடலைப் போலவே புனித ஒளியில் மூழ்கியிருந்தான். அளவற்ற ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றல் அவனிடமிருந்து வெளிப்பட்டது. அவனது வழக்கமான வலிமையை வெகுவாக மிஞ்சியது. ஒளி வேகமாக அவனுள் புகுந்து வெளியேறியது, ஒரு மாய உணர்வை தந்தது. அவனது புனித ஆன்மீக கவசத்தின் இடத்தில் இப்போது ஒரு கனமான வாள் இருந்தது. புனித ஆன்மீக அடுப்பை தூண்டிய அதே வேளையில் லாங் ஹாவ்சென் உரத்த குரலில் கத்தி மித்ரில் அடித்தள கவசத்தில் மூடப்பட்டிருந்த கவு எஞ்சியை நோக்கி முன்னேறினான். லாங் ஹாவ்சென் நிச்சயமாக அறிந்திருந்தான் எப்படியாவது கவு எஞ்சியை எதிர்க்க வேண்டும் என்று. அவனது உடலில் என்ன நடந்தது, அவனது வலிமை திடீரென எப்படி உயர்ந்தது என்பது பற்றி அவனுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் கையேர் சாதாரண நிலையில் இல்லை என்பதை அவன் உணர்ந்தான். கையேர் அவனது மிகவும் புனிதமான காதலி, அவன் வாழ்நாள் முழுவதும் பாதுகாக்க விரும்பியவள். அவளை எப்படி இப்படி ஒரு வலிமையான கவு எஞ்சியை எதிர்க்க விட முடியும்? வலிமையான எதிரிகளை எதிர்கொண்டு முன்னால் நின்று தடுப்பது ஒரு தாக்கும் நைட் ஆகவும் ஒரு ஆணாகவும் அவனது கடமையாகும். அதனால் இருவருக்கும் இடையிலான வித்தியாசத்தை அறிந்திருந்தாலும் அவன் மீண்டும் புனித ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி நீலமலை ஒளியின் மலரை எடுத்து எதிரியை நோக்கி முன்னேறினான். மற்றவர்கள் மித்ரில் அடித்தள கவசத்தால் அதிர்ச்சியடைந்திருந்தாலும் அணியின் தலைவனாக, அணியின் இதயமாக அவனால் அப்படி இருக்க முடியவில்லை. முதலில் செயல்பட வேண்டியவன் அவனே, தன் குழுவினரின் தைரியத்தை தூண்ட வேண்டியவன் அவனே. நீலமலை ஒளியின் மலர் அசைந்து அலை போன்ற வடிவத்தை எடுத்தது. மங்கலான நீலம் மற்றும் தங்க நிற ஒளி வெளிப்பட்டது. பின்னர் லாங் ஹாப்சனின் கையில் இருந்த கனமான வாள் திடீரென மறைந்து மங்கலான தங்க மற்றும் நீல நிற பிம்பங்கள் தோன்றின. அவை ஒரு நீரோடையும் ஒளியோடையும் ஒன்றிணைவது போல தோற்றமளித்தன. நேராக கவு எஞ்சியை நோக்கி பாய்ந்தன.
அதே நொடியில் லாங் ஹாப்சனின் உடலில் எரிந்த புனித நெருப்பு திடீரென அணைந்து மாய உணர்வும் மறைந்தது. இதனால் அவன் ஒரு படி முன்னோக்கி தடுமாறினான். ஆனால் புனித ஆன்மீக வாளை பயன்படுத்தி தன்னை உறுதிப்படுத்திக் கொண்டான். அதே நேரத்தில் கையேர் மறுபுறம் அமைதியாக நகர்ந்தாள். அவள் தலையில் இருந்து ஒரு கருப்பு ஒளி வெடித்தது. முன்பு அவளைச் சூழ்ந்திருந்த சாம்பல் நிற ஆன்மீக ஆற்றல் உடனடியாக கருப்பாக மாறி தூய கொலை உணர்வாக மாறியது. ஒரு ஆச்சரியமான மாற்றத்தை அடைந்தது. மித்ரில் அடித்தள கவசத்தில் மூடப்பட்டிருந்த கவு இஞ்சியை பொறுத்தவரை அவனது பாதுகாப்பை உயர்த்திய அடர்ந்த வெள்ளி ஒளி மறைந்தது. கவு இஞ்சி தன் முழு உடலிலும் ஒரு மூச்சு திணறல் உணர்ந்தான். மித்ரில் அடித்தள கவசத்தின் உதவியுடனும் அந்த பயங்கரமான கொலை உணர்வை எதிர்க்க முடியவில்லை. இது ஒரு பொருள் தாக்குதல் இல்லை, மாறாக தூய கொலை உணர்வு. இந்த பெண்ணிடம் எப்படி இவ்வளவு பயங்கரமான கொலை உணர்வு இருக்க முடியும்? கவு இஞ்சி ஒரு முனகலுடன் ஆச்சரியமாக அரைப்படி பின்வாங்கினான். இந்த நேரத்தில் அவன் மிகவும் செயலற்ற நிலையில் இருந்தான். புனித ஆன்மீக அடுப்பின் இருப்பால் கையேரை நோக்கி எந்த தாக்குதலையும் தொடங்க முடியவில்லை. உண்மையில் இந்த புனித ஆன்மீக அடுப்பு அவனது உறுதியை தடுக்க போதுமானதாக இல்லை. ஆனால் கையேரிடமிருந்து உணரப்பட்ட அச்சுறுத்தல் மிகவும் பயங்கரமாக இருந்தது. அவன் பின்னால் திரும்பி நீலமலை ஒளியின் மலருடன் வினோதமான தாக்குதலை தொடங்கிய லாங் ஹாப்சனுக்கு பதிலளிக்கவே தயங்கினான். கையேர், நிறுத்து! ஒரு குளிர்ந்த தெளிவான குரல் கூறியது. சற்று முன்னர் கையேரின் தலையில் இருந்து பரவிய கருப்பு ஒளியை அவள் மற்றவர்களுக்கு தெளிவாகக் காட்டவில்லை. ஆனால் இந்த நொடியில் அது மறைந்து எந்த தடயமும் இல்லாமல் போய்விட்டது. இதனால் கவு இஞ்சி தன் முழு உடலிலும் குளிர்ந்த வியர்வை பொழிவதை உணர்ந்தான். கையேர் எந்த திறனை பயன்படுத்தினாள் என்பது அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த தாக்குதல் விடுவிக்கப்பட்டிருந்தால் அதை தடுப்பது எளிதாக இருக்காது என்பதில் அவன் முற்றிலும் உறுதியாக இருந்தான். ஆனால் இப்போது லாங் ஹாப்சனின் தாக்குதல் கவு இஞ்சியின் முதுகில் விழப்போகிறது. நீலம் மற்றும் தங்க நிற ஒளி உயர் வேகத்தில் சுழன்று ஒரு கூர்மையான கூம்பு வடிவத்தை உருவாக்கி மித்ரில் அடித்தள கவசத்தின் அடர்ந்த பாதுகாப்பு அடுக்கை ஊடுருவி கவு இஞ்சியின் முதுகில் கடுமையாக தாக்கியது. பு என்ற ஒலியுடன் கவு இஞ்சி முன்னோக்கி சாய்ந்தான். பயங்கரமான அழிவு சக்தி அவன் உடலில் வெடித்தது. கையை தரையில் வைத்து முதுகில் இருந்த இறக்கைகளை விரித்து கவு இஞ்சி தன் உடலை உறுதிப்படுத்த மிகவும் சிரமப்பட்டான். இருப்பினும் அவன் உடலின் மேல் பகுதி சற்று அசைந்தது. ஒரு வாய் இரத்தத்தை உமிழ்ந்தான். தெளிவாக அவனது முதுகில் இருந்த மித்ரில் அடித்தள கவசத்தில் ஒரு பெரிய பிளவு தெரிந்தது. அவன் உடல் காயமடைந்ததற்கு ஆதாரமாக. இந்த பிளவைச் சுற்றி ஊசி அளவிலான சிறிய துளைகள் இருந்தன. நீர் பல துளைகளை உருவாக்கியது, ஒளியை மீறி ஊடுருவியது. இவை நீலமலை ஒளியின் மலரின் துணை திறனான ஒளியின் மலரின் பிரகாச மழையின் விளைவுகள்.
முதலில் லாங் ஹாப்சென் இந்த நுட்பத்தை யாங் வென்ஜாவுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் பயன்படுத்த தயாராக இருந்தான். ஆனால் யாங் வென்ஜாவால் அவனது வலிமையான போராடும் உற்சாகத்தை தாங்க முடியவில்லை. இந்த நகர்வை பயன்படுத்துவதற்கு முன்பே அவன் தோல்வியடைந்தான். ஒளியின் மலரின் பிரகாச மழையை பொறுத்தவரை லாங் ஹாப்சனுக்கு அதிக தகவல் இல்லை. ஏனெனில் அவனது தற்போதைய பயிற்சி மட்டத்தில் இந்த தாக்குதலை தொடங்குவது கூட கடினமாக இருந்தது. பயிற்சி மட்டமும் ஆன்மீக ஆற்றல் வெளியீடும் இந்த தாக்குதலின் வலிமையை பாதிக்கின்றன. லாங் ஹாப்சனின் உள் ஆன்மீக ஆற்றல் திடீரென உயர்ந்தது. இது எப்படி நடந்தது என்பது அவனுக்கு தெரியாவிட்டாலும் இந்த அந்நிய ஆன்மீக ஆற்றலை முழுவதுமாக நீலமலை ஒளியின் மலரில் ஊற்றி தன்னிடம் தற்போது உள்ள மிக சக்திவாய்ந்த தாக்குதல் திறனை தூண்டினான். நீலமலை ஒளியின் மலர் இவ்வளவு பெரிய தாக்குதல் வலிமையை கொண்டிருக்கும் என்று லாங் ஹாப்சன் கூட எதிர்பார்க்கவில்லை. மித்ரில் அடித்தள கவசத்தால் பாதுகாக்கப்பட்ட கவு எஞ்சியை காயப்படுத்த முடிந்தது. தங்க மற்றும் நீல நிற ஒளி ஓடைகள் திரும்பி லாங் ஹாப்சனின் கையில் இருந்த நீலமலை ஒளியின் மலருக்குள் சென்றன. தன் கையில் இருந்த வாளை பார்த்து லாங் ஹாப்சன் அதன்மேல் உள்ள தன் பாசத்தை மறைக்க முடியவில்லை. இந்த வாள் மேலும் புத்தியுடன் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது. அதன் ஆன்மா அவனுடன் இணைந்திருந்தது. ஹாவ்யு என்ற அவனது துணையுடன் அவனது ஆன்மாவுடன் இணைந்திருந்தது போல. வானில் கையேருக்கு அருகில் ஒரு பிளவு தோன்றியது. ஒரு உயரமான ஒல்லியான உருவம் முழுவதும் கருப்பு உடையில் தோன்றியது. வந்தவர் வேறு யாருமல்ல, அசாசின்களின் மகாராணியின் கோவில் தலைவர், 9ஆம் நிலை வீரர் மற்றும் துணை கூட்டணி தலைவர் ஷெங்யூ. ஷெங்யூ மற்றவர்களை முற்றிலும் புறக்கணித்து கையேரை உற்று பார்த்தார். பொறுப்பற்ற பெண்ணே, இது ஒரு சாதாரண போட்டி. நீ எப்படி அந்த சக்தியை பயன்படுத்தலாம்? அதை பயன்படுத்துவதற்கு நீ கொடுக்க வேண்டிய விலையை மறந்துவிட்டாயா? கையேரின் கண்களில் இருந்த சாம்பல் ஒளி படிப்படியாக சிதறியது. அவள் அமைதியாக பதிலளித்தாள். பெரிய தாத்தா, இது அவனுடன் நான் முதல் முறையாக போராடும் போட்டி. இதில் நாங்கள் தோல்வியடைய விரும்பவில்லை. ஷெங்யூவின் முகம் திடீரென கருமையாகியது. நீயா? அவன் அவ்வளவு சிறப்பானவனா? நீ இவ்வளவு விலை கொடுக்க வேண்டியவனா? கையேர் திடீரென பிடிவாதமாக மாறி கலகக் குரலில் பதிலளித்தாள். அவன்தான் எனக்கு பாசத்தையும் வெப்பத்தையும் உணர வைத்த ஒரே ஆள். ஷெங்யூ திகைத்து அவரது முன்னைய கடுமையான தோற்றம் தளர்ந்தது. அவரது மூச்சு கனமாகி கவு இஞ்சியை பார்த்து அவன் தன் மித்ரில் அடித்தள கவசத்தை அகற்றியிருந்தான். நீயும் ஒரு பெரிய பிரச்சனைதான். அவள் தூண்டிய சக்தி அவளுடையது இல்லை என்பதை நீ உணரவில்லையா? ஏன் அவளை வார்த்தைகளால் தடுக்கவில்லை? கவு இஞ்சி மரியாதையுடன் ஷெங் யூவை நோக்கி வணங்கி ஒரு காவல் நைட் வணக்கம் செய்தான். மூத்த வீரரே, இந்த இளைஞர்களின் எல்லைகளை சோதிக்க விரும்பினேன். அவர்களின் தற்போதைய தலைவனாக அவர்களின் உண்மையான வலிமையை அறிய இந்த சோதனை தேவைப்பட்டது. ஷெங்யூ புருவங்களைச் சுருக்கினார். இந்த சோதனையின் முடிவு என்ன? கவு இஞ்சியின் கண்கள் பிரகாசமாக மின்னின. நான் எதிர்பார்த்ததை விட இது மிகவும் சிறப்பாக உள்ளது.
அவர்கள் முழுமையாக ஒருங்கிணைந்தவர்கள் இல்லை என்றாலும், பலரது திறன்கள் நிலையற்றவை என்றாலும், இந்த சூழ்நிலையில் அவர்கள் தங்கள் வழக்கமான திறன்களை விட மிக அதிக வலிமையை வெளிப்படுத்தினர். இந்த குறுகிய பரிசோதனைக்குப் பிறகு அவர்கள் இன்னும் பெரிய ஆற்றலை வெளிப்படுத்த முடியும் என்று நம்புகிறேன். இந்த ஆண்டின் முதல் நிலை அரக்க வேட்டை படை ஒன்று என்ற பெயருக்கு உண்மையிலேயே தகுதியானவர்கள். ஷெங்யூ தலையசைத்தார். அவரது பார்வை இந்த இளைஞர்கள் குழுவை தாண்டி திடீரென இந்த அரக்கக் கண் ஆட்சியாளரின் மீது நின்றது. பெண்ணே, இந்த அரக்கக் கண் ஆட்சியாளர் உண்மையில் மோசமாக இல்லை. இதை உன் ஒப்பந்த மிருகமாக மாற்றிக்கொள்வது பற்றி யோசிக்கக் கூடாதா? இதன் சக்தி உன்னை விட அதிகமாக இருந்தாலும் நீ விரும்பினால் இந்த முதியவர் அதை அடக்க உதவுவார். ஒரு அரக்கக் கண் ஆட்சியாளர் ஒரு அரக்கக் கண் தேசப்போட்டாக மாற வாய்ப்புள்ளது. 9ஆம் நிலையின் உச்ச மந்திர மிருகம். சென் யிங்கர் அந்த நேரத்தில் எழுந்து எந்த தயக்கமும் இல்லாமல் தலையசைத்து மறுத்தாள். வேண்டாம். இது மிகவும் அசிங்கமாக இருக்கிறது. உடனே திரும்பு என்று உத்தரவிட்டு அவள் கையை அந்த அரக்கக் கண் ஆட்சியாளரை நோக்கி அசைத்தாள். வெறுப்புடன் அது அவளை ஒரு கடைசி முறை பார்த்து உயிர் அழைப்பு வாயிலுக்குள் சென்றது. ஷெங்யூ சற்று வருத்தத்துடன் பெருமூச்சு விட்டார். ஒரு அரக்கக் கண் உண்மையில் ஒரு பெண்ணுக்கு பொருத்தமானதாக இல்லைதான். ஆனால் 9ஆம் நிலையை உடைக்க வாய்ப்புள்ள ஒரு அழைப்பு மிருகத்தை உன் ஒப்பந்த மிருகமாக மாற்றும் வாய்ப்பு எளிதில் கிடைக்காது. சென் யிங்கர் நாக்கை நீட்டி, இருந்தாலும் நான் நிச்சயமாக இதை விரும்பவில்லை. பாட்டி சொன்னார், ஒரு தனிப்பட்ட ஒப்பந்த மிருகத்தை சிறு வயதில் இருந்து வளர்க்க வேண்டும், அதன் முழு கீழ்ப்படிதலை பெற. இது இவ்வளவு வளர்ந்துவிட்டது, இது எதிர்காலத்தில் என்னை கடித்தால் என்ன செய்வது? ஷெங்யூ அமைதியாக பதிலளித்தார், நீ விரும்பியபடியே நடந்து கொள். இறுதியில் அவர் ஆன்மீக கோவிலைச் சேர்ந்த ஒரு வலிமையாளர் இல்லை. அவருக்கு தெரியாதது, இந்த இளம் பெண் மனதில் அந்த மோசமான யாங் வெஞ்சாவுக்கு இவ்வளவு அழகான நட்சத்திர ஒளி கொம்பு யூனிகான் உள்ளது. நான் இவ்வளவு அசிங்கமான ஒப்பந்த மிருகத்தை எடுத்தால் அது மிக பெரிய இழப்பாக இருக்காதா என்று நினைத்து கொண்டிருந்தாள். ஷெங்யூ கனமான குரலில், நீங்கள் இளைஞர்கள் உண்மையில் உங்கள் திறமைகளைப் பற்றி மிகைப்படுத்தி நினைக்கிறீர்கள். ஒரு கோவில் நைட்டை உண்மையில் வெல்ல முடியும் என்று நினைத்தீர்களா? உங்களுக்கும் அவனுக்கும் இடையிலான நிலை வித்தியாசத்தை உணரவில்லையா? வாங் யுவான் ஒரு பொறுப்பற்ற மனப்பான்மை கொண்ட பெண்ணாக இருந்தாள். அவள் எதிர்கொண்டவர் யார் என்பதை பற்றி கவலைப்படவில்லை. அவள் தன்னிச்சையாக பதிலளித்தாள், நாங்கள் வெற்றி பெற இருந்தோம். கவு இஞ்சி எங்களுக்கு எதிராக காயமடைந்தான். ஷெங்யூ குளிர்ந்து முனகினார், வெற்றி பெற இருந்தீர்களா? நீங்கள் மிக பெரிய அளவில் தோல்வியடைந்தீர்கள் என்று சொல்லுங்கள். அவன் உங்களை கொல்ல விரும்பினால் 3 வினாடிகள் கூட தேவையில்லை. அவனுக்கு மித்ரில் அடித்தள கவசம் கிடைத்திருப்பதால் அவனது பயிற்சி நிலை குறைந்தபட்சம் 7ஆம் நிலை கோவில் நைட் ஆக இருக்க வேண்டும். 7ஆம் நிலை கோவில் நைட் என்றால் என்னவென்று தெரியுமா? அவனது உள் ஆன்மீக ஆற்றல் 23,000 தாண்டியிருக்கும். உங்களுடைய உள் ஆன்மீக ஆற்றலை எல்லாம் சேர்த்தாலும் அது அவனுடையதை விட குறைவாகவே இருக்கும்.
அவன் காயமடைந்ததற்கு முக்கிய காரணம் லாங் ஹாவ்சென் இப்போது செய்த தாக்குதல்தான். ஆனால் அதைவிட முக்கியமாக அவன் உங்களை காயப்படுத்துவதற்கு பயந்து எப்போதும் பாதுகாப்பு நிலையில் இருந்தான். இல்லை என்றால் லாங் ஹாவ்சென் தன் புனித ஆன்மீக அடுப்பால் இவ்வளவு நேரம் அவனது தாக்குதல்களை ஈர்க்க முடியுமா? எல்லா தொழில்களுக்கும் பயிற்சி நிலை உயர்ந்தால் வித்தியாசம் மிகவும் தெளிவாகிறது. ஏழாம் நிலையின் ஒரு வலிமையாளரின் முழு வலிமை தாக்குதலை என் பயிற்சி நிலையில் உள்ள ஒருவர் மட்டுமே எளிதாக எதிர்க்க முடியும். உங்களை பொறுத்தவரை ஹம்ஃப்.